என்னுடைய அருளால் உன் பிரச்சனைகள் தீர்ந்து நீ நலமாக வாழ்வாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜாதி ராஜனாக ராஜ வாழ்க்கை வாழ்வாய். என்னை நம்பியவர்களை நான் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை. என்ன நடந்தாலும் நீ உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கு பல தருணங்களை நான் ஏற்படுத்தி தருவேன். எப்பொழுதும் தைரியமாக இரு, நான் உனக்காக இருக்கிறேன். உன்னுடைய மனதுக்குள் பல ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் சந்தித்து மனமுடைந்து போயிருக்கிறாய். ஆனால் நீ தைரியமாக இரு. எதை சந்தித்தாலும் நான் இருக்கிறேன். உன்னை சாதிக்க வைக்கக்கூடிய விரைவில் அனைத்தும் வெற்றிமயமாகப் போகிறது. கவலையை விட்டுவிட்டு தைரியமாக இரு. உன்னை காப்பாற்ற நான் பல ரூபங்களில் வந்தேன். நான் உன் அருகே இருக்கும் நேரம் உன் துன்பங்கள் காற்றில் பறந்து போகிறது. அப்பொழுது நான் அருகே இருப்பதை நீ உணராமல் உன்னை காப்பாற்ற நான் தரும் வாய்ப்புகளை அலட்சியமாக விட்டு விடுகிறாய். அதன் பிறகு துன்பம் மீண்டும் வரும்பொழுது என்னிடம் வந்து முறையிட்டு அழுகிறாய். ஆனால் உன் சக்தி என்ன தெரியுமா? நீ எவ்வளவு பெரிய பள்ளத்தில் வீழ்ந்தாலும் மற்றவர்களை விட வேகமாக எழுந்து மேலே வரக்கூடிய ஆற்றல் கொண்டுள்ளாய். தோல்விகள் உன்னிடம் தோற்று ஓடும். நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன். கலங்காமல் இரு. ஒன்றை கவனித்தாயா? என்னை வழிபட ஆரம்பித்து உன் பக்தியின் முன்னேற்றத்தின் சாட்சியாக உன் அழுகை குறைந்துவிட்டது. நீ இதற்கு முன்பு தொடர்ந்து பல இரவுகள் அழுதுள்ளாய். அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உனக்குள்ளே ஒரு நல்ல தைரியம் வந்து உன்னை சுற்றி ஒரு நல்ல சூழல் உருவாக நல்ல நேர்மறை எண்ணத்தோடு நீயும் ஒத்துழைத்து எல்லாம் சரியாக செல்கிறது. ஆனாலும் அடிமனதில் எல்லாம் எப்படி சரியாகிறது, ஏதாவது தவறாகிவிட்டால் எனும் சந்தேகம் எட்டி பார்க்கிறது. அப்படி வரும்பொழுது வேலும் மயிலும் துணை என்று கூற அவை அப்படியே அகன்று தொடர்ந்து நன்மைகளே நடக்கும். ந நண்பர்களே, நம்முடைய சேனலான Om Sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.